வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஒல்லியம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் பின்பக்கம் கெடிலம் ஆற்றில் இருந்து இரவு நேரங்களில் அதிக அளவில் மணல் எடுத்து வந்து கொட்டி அனுமதியின்றி தனிநபர்கள் சிலர் மணல் குவாரி நடத்தி வருவதாக திருநாவலூர் காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் பெயரில் திருநாவலூர் காவல் நிலைய போலீசார் விரைந்து சென்று ஆய்வு செய்தபோது அங்கு குவியல் குவியலாக ஆற்று மணல் கொட்டி கிடப்பது தெரிய வந்தது. இதையடுத்து மணல் லோடுடன் நின்று கொண்டிருந்த ஒரு டிப்பர் லாரியை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக கல்லமேடு கிராமத்தைச் சேர்ந்த சத்யராஜ் மற்றும் வீரமணி ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.